படும் என்று அறிவித்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி மூன்றில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது முதல் இதுவரை நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர், கடந்த ஆண்டு மட்டும் இருநூற்றி அறுபத்தி எட்டு பேர் என தங்களது உடல் உறுப்புகளை ஈந்து பல நூறு உயிர்களை வாழ வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது வணக்கம். உடல் உறுப்பு கொடையில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருப்பது கூடுதல் சிறப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம் உயிருடன் கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு கழக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுதிய நினைவு போற்று மடலில், நான்காண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் நாள்தோறும் மாநில உரிமைகளுக்கான போராட்டம் தான். முந்தைய அதிமுக ஆட்சியில் நீட் தேர்வு, உதயமின் திட்டம், சொத்து வரி உள்ளிட்ட ஒன்றிய பாஜக அரசின் வஞ்சக திட்டங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்ததால் தமிழ்நாடு அதன் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்திடுவதற்காக நாடாளுமன்றத்தில் போர்க்குரல் எழுப்புவதோடு உச்சநீதிமன்றத்திலும் சட்ட போராட்டத்தை நடத்துகிறது கழக அரசு. அதற்கான நெஞ்சுரத்தை நமக்கு தந்திருப்பவர் மானமிகு சுயமரியாதைக்காரர் என தன்னை அடையாளப்படுத்திய நம் உயர்நிகர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். தலைவர் கலைஞரின் நினைவுகளை நெஞ்சிலேந்தி கொள்கை வழி பயணத்தை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏழாவது முறையாக கழக ஆட்சி அமைந்திட உறுதி ஏற்போம். ஓரணியில் தமிழ்நாடு எனும் மகத்தான முன்னெடுப்பில் மக்களை ஒருங்கிணைத்து களத்தில் வெல்வோம். தலைவர் கலைஞர் புகழ் ஓங்குக, திராவிட முன்னேற்றக் கழகம் வெல்க என்று குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் நினைவு நாளையொட்டி சென்னை கிண்டி திருவிக தொழிற்பேட்டை வளாகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தூத்துக்குடி மாவட்டம் சிப்காட் சிலாநத்தம் தொழிற்பூங்காவில் வின்பாஸ்ட் நிறுவனத்தின் மின் வாகன உற்பத்தி ஆலையை மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து வின்பாஸ்ட் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட முதல் மின்சார காரில் கையொப்பமிட்டார். வின்பாஸ்ட் நிறுவனத்தின் மின் வாகன உற்பத்தி ஆலையை தொடங்கி வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சிறப்பு பயிற்சி பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவில் மொத்த மின் வாகன உற்பத்தியில் நாற்பது விழுக்காடு தமிழ்நாட்டிலிருந்து தான் உற்பத்தியாகிறது. தமிழ்நாடுதான் இந்தியாவின் வாகன உற்பத்தி மற்றும் மின் வாகன உற்பத்தியின் கேபிட்டல் என்று நெஞ்சை நிமிர்த்தி நான் சொல்வேன் என்று பெருமிதத்துடன் கூறினார். தூத்துக்குடியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை மற்றும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் சார்பில் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்து நான்கு கோடி உறுதியளிக்கப்பட்ட முதலீட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் உருவாக்கிடும் வகையில் நாற்பத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டன.
மேலும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ரூபாய் ஆயிரத்து இருநூற்று முப்பது கோடி முதலீடு மற்றும் மூன்றாயிரத்து நூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் நான்கு முடிவுற்ற திட்டங்களின் வணிக உற்பத்தியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து முதலீட்டாளர்கள் மாநாட்டில் உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விண்வெளி பூங்கா, கப்பல் கட்டுமானத்துறை மேம்பாட்டு பணிகளுக்கு முதலீடுகள் என தூத்துக்குடிக்கு முதலீடுகள் அணிவகுப்பதன் மூலம் தலைவர் கலைஞர் அவர்களின் தென் தமிழ்நாட்டின் கனவு நிறைவேறுகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் டாடா பவர் சோலார், இன்ஃபினிக்ஸ் மற்றும் பினாக்கிள் இன்ஃபோடெக் ஆகிய தொழில் நிறுவனங்களில் பல்வேறு பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். முன்னதாக தூத்துக்குடி மாவட்டம் சிப்காட் சிலாநத்தம் தொழிற்பூங்காவில் வின்பாஸ்ட் நிறுவனத்தின் மின்வாகன உற்பத்தி ஆலை தொடக்க விழாவிற்கு வருகை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பெருந்திரளான பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாக குழு உறுப்பினரும் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆய்வு மையத்தின் இயக்குநருமான பேராசிரியர் ரா சுப்பிரமணியம் அவர்கள் தொகுத்த இதழியல் களத்தில் பெரியார் எனும் இரண்டு தொகுதிகள் கொண்ட நூலினை வெளியிட்டார்.